திருச்சிற்றம்பலம். திருவாசகம். அனுபோக சுத்தி. ஈசனே என் எம்மானே எந்தை பெருமான் என் பிறவி நாசனே நான் யாதுமொன்றல்லா பொல்லா நாயான நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே. தேசனே அம்பலவனே செய்வதொன்றும் அறியேனே. இதன் பொருள், ஈசனே என் தலைவனே, என் தந்தையுமாகிய பெருமானே, என் பிறவியை ஒழிப்பவனே, ஒரு சிறு பொருளுக்கும் நான் ஈடாக மாட்டேன். தீய நாயினை போன்ற இழிவுடையவனான நான் உன்னை குறித்து நினைக்காதவனாக இருக்கிறேன். ஒளியுருவானவனே, திரு அம்பலவாணனே, என்னுடைய நிலையை மாற்றி உன்மேல் பக்தியுள்ளவனாய் மாறுவதற்கு என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.